துளாராசி அன்பர்களே, கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு வந்து என்ன பலன்கள்லாம் கிடைக்கப் போகிறது? நல்ல விசேஷமான சந்தோஷப்படும்படியான பலன்கள் இருக்கிறதா? ஏதாவது கஷ்டப்படும்படியான வீண் விரயங்கள், செலவுகள் ஏற்பட போகிறதா? இந்த மாதத்தின் வழிபாடு என்ன? இதெல்லாம் பார்க்கலாம். முதல்ல வந்து நல்ல பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய பணம் வரப்போகுது உங்களுக்கு. துளாராசியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. நீங்கள் சம்பாதிக்கிறதுனால உங்களுக்கு பணம் வரும். எங்கேருந்தெல்லாம் பணம் வர வேண்டியது இருக்கிறதோ, யாருக்கோ வந்து கொடுத்துருக்கீங்க, கடனாக கொடுத்துருக்கீங்க, கைமாத்தா கொடுத்துருக்கீங்க, அது வந்து திரும்ப வரும். அதுபோல் உங்கள் பிஸ்னஸ்லேருந்து நிறைய இடத்துல வசூலாகாமல் நிறைய பேர் பெண்டிங் வச்சுருந்த அந்த பணம்லாம் வரும். மேலும் வந்து உங்களுக்கு பண உதவி செய் செய்வதாக சொன்னவர்கள்லாம் இப்போது முன் வந்து உதவியை செய்வார்கள். இப்படியெல்லாம் பணம் கிடைக்கும். மணமானவர்களில் வாழ்க்கை துணைக்கு ஒரு கணவன் இருக்காருன்னா மனைவிக்கு வேலையிலேருந்து ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் வரணும், அங்கேருந்து கிடைக்கக்கூடிய பணம் வரும். மனைவியாக இருக்கும்போது கணவன் சம்மந்தமாக அந்த இது வரும். இப்படியாக அந்த குடும்பத்தின் மூலமாகவும் பணம் வரக்கூடிய யோகம் இருக்கிறது. பண வரவு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. எதனால் இந்த பலன் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் பாவத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கிறதுன்ற ஒன்று பொதுவாக சொல்லலாம். அப்போ அந்த இடம் வந்து ஊக்குவிக்கப்படும். அந்த இடம் வந்து எப்படி அந்த இடத்துல என்னெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கும். அப்படி அந்த இரண்டாம் இடத்துல தனம்ன்றது ஒன்று இருக்கிறது. அதை எப்படி பணம் தான் சொல்கிறோம், அந்த இடத்துக்கு நிறைய இருக்கு இல்லையா? குருவுடைய பார்வை அந்த இடத்திற்கு கிடைத்து கொண்டு இருக்கிறது, அதனால் பணம் வரும்னு சொல்லலாம். பிறகு சுக்கிரன் ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவரே அந்த ரெண்டாம் இடத்திற்கு போக போகிறார். ராசியில் இருக்கார். பிறகு வந்து பத்தாம் தேதி ஒரு பத்து நாட்கள் ராசியில் இருந்து விட்டு கார்த்திகை மாதத்தில் இரண்டாம் இடத்திற்கு போயிட போகிறார். அதனால் வந்து நம்ம பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். மேலும் வந்து அந்த ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அங்கேயே இருக்கார். அதன் பிறகு அங்கிருந்து மூன்றாம் இடத்திற்கு போனாலும் கூட தனாதிபதி தன்னுடைய வீட்டிற்கு தனஸ்தானத்திற்கு போகிறார், குருவுடைய பார்வையை வாங்குகிறார் சொல்லி. அதனாலெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த பண தொடர்பு இருக்கிறது. துளாராசி என்பர்களுக்கு பல வகையில் பணம் வந்து சேரக்கூடியதாக இந்த மாதத்தை சொல்லலாம். அப்போ இந்த பணம் இல்லாமல் நீங்கள் வந்து எதுக்காகலாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டம்லாம் முடிஞ்சிடும்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இந்த கஷ்டம் இதெல்லாம் தீருன்றதை விட பணம் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். பிரச்சனை பணம் மட்டும்தான். ஆனால் தனித்தனியாக சொன்னால் அதை வந்து ஒவ்வொரு விதமாக சொல்லலாம். ஃபீஸ் கட்டணும் ஸ்கூலுக்கு காலேஜுக்குன்னு சொல்லலாம், வீட்டுக்கு வாடகை கட்டணும் சொல்லலாம், இஎம்ஐ கடன் அடைக்கணும்னு சொல்லலாம், தனி நபர்கிட்ட வாங்கிய கடன் அடைக்கணும்னு சொல்லலாம், வீடு கட்டுற வேலை நடந்துகிட்ருக்கு அது கொடுக்கணும்னு சொல்லலாம், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லலாம். அப்படியாக நீங்கள் அதை தனி தனித்தனியாக பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது. ஆனால் பணம் வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லாமே சரியாயிடுச்சு. அப்போ எல்லா பிரச்சனை பிரச்சனைக்குமான மூலம் என்னென்னா பணம் தான். அது வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு சரியாக போகிறது. நிறைய பணம் வந்து சேரப்போகிறது. யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தின்படி இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள் சம்பந்தப்படுகிறதோ, இந்த இடம் சம்பந்தமான தசை புக்தி நடக்கிறதோ அவர்களுக்கு இந்த மேற்சொன்ன அந்த பண வரவுன்றது வந்து அதிகமாகவே இருக்கும், கட்டாயம் வந்து சேரும். அப்புறம் சுய ஜாதகத்தில் வந்து இந்த விருச்சிகம்னு சொல்லக்கூடிய ராசியில் சுக்கிரன், குரு இது போன்ற கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து பணம் வந்து சேரும். அதை தாண்டி ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த பணம் சம்பந்தமாக உங்களுக்கு கிடைக்கணும். சனி இருந்தாலும் கூட உங்களுக்கு பணம் வந்து சேரும். இப்படியாக பண வரவு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. பணத்தை ஒட்டி நீங்கள் செய்ய வேண்டிய பிளான்லாம் செய்யலாம். கல்யாண விஷயத்தை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். பிள்ளைகளுடைய திருமண விஷயத்தை நீங்கள் வந்து ஆரம்பிக்க வேண்டிய வயது அவர்களுக்கு வந்துருச்சு. ஆனால் அந்த திருமணத்திற்கான பெருந்தொகை வந்து உங்கள் இடத்துல இல்லை, ஓரளவிற்கு உங்களுக்கு இருக்குது. ஆனால் இங்கெங்கேருந்தெல்லாம் வர வேண்டியது இருக்குன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்தில் அவங்கக்கிட்டலாம் போய் உட்காரலாம், பேசலாம், ஃபோன் பண்ணலாம், ரிமைண்டர் போடலாம், மெசேஜ் அனுப்பலாம், மெயில் அனுப்பலாம். இது போல் நான் வந்து நம்ம பேசின மாதிரி பொண்ணு கல்யாணம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அதனால் வந்து ஏற்கனவே பணம் கொடுக்குறதா சொல்லியிருந்தீங்க, கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். எங்கேருந்தெல்லாம் பணம் வர வரணுமோ அங்கெல்லாம் அவங்களுக்கு நினைவூட்டலை வந்து நீங்கள் அனுப்பலாம். அந்த பண வரவு வரும் என்று நீங்கள் நம்பிக்கையாக இந்த நல்ல காரியங்களை தொடங்கலாம். இதெல்லாம் சாதகமான பலன். இந்த கார்த்திகை மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது முடிந்த அளவிற்கு பேச்சில் கவனமாக இருங்க. நீங்கள் நல்லது தான் பண்ணுறேன்னு போயிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை பேசும்போது உங்களை அறியாமல் வேறு ஏதாவது வெளியில் வந்துடும். அதனால் மனக்கசப்பு, பிரச்சனை அப்படின்ற விரோதம் அப்படின்ற விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து இன்டென்ஷனாக சொல்லலைன்னா கூட சில வார்த்தைகள் வந்து உங்களை அறியாமல் வந்துடலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார். தயக்கமே இல்லாமல், ஒரு பாஸ் பண்ணாமல், யோசிக்காமல் அப்படியே சரளமாக அருவி வந்து கொட்டுற மாதிரி பேசக்கூடிய ஒரு சுபாவத்தை ரெண்டில் சூரியன் இருக்கவங்க பெற்றிருப்பீங்க. அதனால் இந்த பேச்சில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னா, தாமரை மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலை, தாமரை மாலை, அதை வந்து கொண்டு போய் பெண் தெய்வத்திற்கு சாட்டணும். அவங்க வந்து மகாலட்சுமி தாயாராக இருக்கலாம், அம்பிகையாக இருக்கலாம், துர்க்கை, காளி, வாராகியாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு பெண் தெய்வத்திற்கு தாமரை மாலை கொண்டு போய் சாத்துங்க. ஒரு தாமரையே வந்து இவ்வளோ விலை விற்குது, அதை மாலையாக தொடுத்து நான் சாத்தணும்னா நிறைய இருக்குது, எனக்கு அவ்வளோ முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பூ கொண்டு போய் வைங்க. மேலும் அந்த தாமரை பூவை கொடுக்கும்போது கொஞ்சம் தேன், மதுன்னு சொல்லுவோம், அதை கொண்டு போயிட்டு அந்த சன்னதியில் கொடுங்க. இதை வந்து பூஜைக்கோ அபிஷேகத்திற்கோ பஞ்சாமிர்தம் செய்கிறதுக்கோ நீங்கள் பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லி நல்ல தேனாக, ஒரிஜினல் தேனாக கொண்டு போய் கொடுங்க. இதை செய்யும்போது கார்த்திகை மாதம் மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும்.